குழந்தைகள் என்றாலே மகிழ்ச்சிதான். அதுவும் குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசை அதற்கு ஒருபடி மேல். குழந்தை வரம் கேட்டு பலரும் கோவில் கோவிலாக சுற்றி வருகிறோம். கோடி கோடியாக கொட்டிக் கிடந்தாலும் அதை ஆழ ஒரு குழந்தை இல்லை என்றால் கொஞ்சம் சங்கடமாகத்தான் இருக்கும். திருமணமாகி மூன்று மாதத்திலேயே உற்றார் உறவினர்கள் அதை பற்றி பேச ஆரம்பித்து விடுவார்கள். நம்மில் பலர் இதற்காக கோவில் குளம் என ஏறி இறங்குவோம். நாம் கூறும் இந்த தகவலை எந்த மதத்தினரும் பயன்படுத்தலாம். இது இயற்கைக்கு உட்பட்டது. இந்த பதிவில் ஆன்மிகமும் அறிவியலும் கலந்த குழந்தை வரம் தரும் சில விஷயங்களை பற்றித்தான் பேசவிருக்கிறோம். நம்மில் பலரும் அறியாத ரகசியம் இந்த பதிவில் காத்து இருக்கிறது. உணர்ச்சிகள் இல்லாத மனிதர்களே இல்லை. அந்த உணர்ச்சியின் அடையாளம்தான் இந்த குழந்தைகள். யார் வேண்டுமானாலும் குழந்தை பெற்றுவிட முடியாது என்று முன்னோர்கள் கூறுவது வழக்கம். அதன் அடிப்படையில் இந்த பதிவில் குறிப்பிடத்தக்க திருமணமான கணவன் மனைவி தம்பதிகள் குழந்தை பெற்றுக்கொள்ள நினைத்தால் சில மரபு வழிகள் உள்ளது. இதைத்தான் அறிவியலும் கூறுகிறது. சித்தர்கள் தொடங்கி சிசேரியன் செய்யும் மருத்துவர்கள் வரை அதைத்தான் பயன்படுத்துகிறார்கள். ஆனால் ரகசியத்தை வெளியில் சொல்வது இல்லை. இந்த பதிவில் நான் குறைவரு ரகசிய நீங்கள் பின்தொடரலாம். இவை அனைத்தும் மிகவும் எளிமையானது மற்றும் சுலபமாக உங்களால் செய்ய முடியும். சாதாரண நரனாக பிறந்த நாம் குழந்தை பெற்றுக்கொள்ள இந்த வழிமுறைகளை பின்பற்றினால் நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நான் கூறும் ஒரு விஷயத்தையும் தவறவிட்டுவிடக் கூடாது. எடுத்துக்காட்டுகளுடன் காணவிருக்கிறோம். இதில் முதலாவது அறுபது நாட்கள் முதல் தொன்னூறு நாட்கள் வரை நீங்கள் விரதமிருக்க வேண்டும். கணவன் மனைவி இருவருமே இதை செய்ய வேண்டும். அந்த விரதத்தின் போது நீங்கள் எண்ணெய் பலகாரங்களை குறைத்துக் கொள்ள வேண்டும். உடலுக்கு சூடு விளைவிக்கும் உணவுகளை தவிர்க்க வேண்டும். குறைந்தது தினமும் இரண்டு லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டும். தினமும் மூன்று வேளை கட்டாயம் நேரம் தவறாமல் உணவு சாப்பிட வேண்டும். தினமும் ஒரு முறையாவது மலம் கழிக்க வேண்டும். தினமும் காலையில் அல்லது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இளநீர் அல்லது ஊற வைத்து வெந்தய நீரை அருந்த வேண்டும். இரத்த அழுத்தம் குறைவாக உள்ளவர்கள் இளநீரை அருந்துவதை தவிர்க்கவும். தினமும் இருமுறை குளிக்க வேண்டும். புகை, மதுபானம், குளிர்பானங்கள் அருந்தக்கூடாது. போதைப் பொருள்களை ஒதுக்க வேண்டும். வாரம் இருமுறை எண்ணெய் குளியல் அவசியம். அசுத்தமான ஆடைகளை அணியவே கூடாது. அதிக நேரம் ஒரே இடத்தில அமர்வது, மடிக்கணினியை மடியில் வைத்து பயன்படுத்துவது, கோபப்படுவது போன்றவை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். இந்த அறுபது முதல் தொன்னூறு நாளில் காய்ச்சல் ஏற்பட்டால் மருத்துவரை அணுகலாம். சாதாரண காய்ச்சலாக இருந்தால் வெதுவெதுப்பான நீரில் குளிக்க வேண்டும். குறைந்தது அரை மணி நேரம் நடைப்பயிற்சி செய்ய வேண்டும். தீவிர உடற்பயிற்சி தேவையில்லை. தளர்வான ஆடைகளையே உடுத்த வேண்டும். இரண்டாவதாக தினமும் காலை பிரம்ம முகூர்த்தத்தில் கணவன் மனைவி தாம்பத்தியத்தில் ஈடுபட வேண்டும். பெண்கள் தாம்பத்தியம் முடிந்தவுடன் இடம் அல்லது வலப்புறமாக திரும்பி படுக்கலாம். அவ்வாறு ஈடுபடுகையில் அகல் விளக்கு மட்டும் எரிய வேண்டும். அது எந்த திசையில் இருந்தாலும் சரி. அதிகம் ஒளிதரும் மின் விளக்குகளை தவிர்க்கவும். எண்ணெய் பயன்படுத்தக்கூடாது. மூன்றாவதாக, நீங்கள் எந்த ஜாதி, மதம் அல்லது மொழி கொண்டவராக இருந்தாலும் சரி, தினமும் இறைவனை வணங்க வேண்டும். இறை நம்பிக்கை இல்லாதவர்கள் காலை சூரிய ஒளியில் ஐந்து நிமிடம் நிற்கவும். இல்லை என்றால் மாலையில் செய்யலாம். உள்ளாடைகளை ஆண்கள் இரவில் உடுத்தக்கூடாது. அதற்கு மாறாக தளர்வான இரவு நேர ஆடைகளை அணியலாம். உணவை பொறுத்தவரை மதிய உணவில் நெய் சேர்த்துக் கொள்ளுங்கள். பச்சை காய்கறிகள், பழங்களை எடுத்துக் கொள்ளலாம். பழத்தை சாறாக அருந்துவதை தவிர்க்கவும். உடல் சூட்டை அதிகரிக்கும் உணவுகளை தவிர்க்கவும். மாதவிடாயை தூண்டும் உணவுகளை பெண்கள் தவிர்க்கவும். எள்ளு, பப்பாளி போன்றவற்றை பெண்கள் தவிர்க்க வேண்டும். நீண்ட நேர பயணத்திற்கு பேருந்துகளை பயன்படுத்துவதை விட ரயிலில் பயணம் செய்யுங்கள். திருமண காரியங்களில் முன்னின்று வேலை செய்வதை தவிர்க்கவும். இது உங்களின் பாதுகாப்பிற்காகவே தவிர வேறொன்றும் இல்லை. நீங்கள் இந்த விரதத்தை மாதவிடாய் ஆரம்பிப்பதற்கு முன்னர் துவங்கலாம் அல்லது பின்னர் செய்யலாம். இவை எல்லாம் உங்கள் உயிரணுக்கள் வேகத்தை அதிகரிக்கும். பெண்களின் கருமுட்டை வேகமாக ஆணின் அணுவை கவரும். இந்த விரதம் உங்களுக்கு பலனளிக்கவில்லை என்றால் உங்களின் அணு மிகவும் அடிவாங்கியிருக்கும். அந்த நேரத்தில் இழந்த சக்தியை மீட்டெடுக்க சித்தா மற்றும் ஆங்கில மருத்துவரை நடலாம். இந்த விரத முறையில் உங்களுக்கு குழந்தை பிறக்கும். அவ்வாறு பிறந்தால் இந்த வீடியோவை பலருக்கும் பகிரவும். உங்களின் கருத்துக்களை தெரிவிக்கவும். நன்றி. இதுபோன்று பயனுள்ள தகவலை பெற நமது சேனலை பின்தொடரவும்.